இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததை தொடர்ந்து கூட்டணி தொடர்பாக திமுகவுடன் பேசியது உண்மைதான் என்று தேமுதிக துணைச் செயலாளர் சதீஷ் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை சேர்க்க பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்தது. இதில் பாமகவுக்கு இணையான சீட் தங்களுக்கும் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து வருகிறது. இந்நிலையில் நேற்று பிரதமர் மோடி சென்னை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வருவதற்கு முன் கூட்டணியை உறுதி செய்யும் வகையில் தேமுதிகவுடன் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையில் அதிமுக பாஜக தலைவர்கள் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் தேமுதிக சார்பில் துணைச் செயலாளர் சுதீஷ், பாஜக சார்பில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், அதிமுக சார்பில் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை விமான நிலையம் அருகே உள்ள ஒரு நட்சத்திர ஓட்டலில் நேற்று மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனாலும் கூட்டணி குறித்து எந்த உடன்பாடும் ஏற்படவில்லை. பேச்சுவார்த்தைக்கு பிறகு தேமுதிக துணைச் செயலாளர் சுதீஷ் நிருபர்களிடம் கூறியதாவது: மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னை வருகிறார், என்னை வந்து சந்தியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் அவரை வந்து சந்தித்தேன். அப்போது எங்கள் கூட்டணி குறித்தும் தொகுதி எண்ணிக்கை பற்றியும் எந்தெந்த தொகுதி என்பது பற்றியும் நாங்கள் பேசினோம். நேற்று பிரதமர் மோடி சென்னை வந்ததால் நாங்கள் பேசுவதற்கு நேரம் குறைவாக இருந்தது. அதனால் நாங்கள் மீண்டும் சந்திப்போம் என்று கூறி அவர் சென்றுள்ளார். தேமுதிக பாஜகவுடன் கூட்டணி என்று எங்கள் தலைவர் முடிவு செய்த பிறகு நாங்கள் பாஜகவுடன் தான் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தோம். அந்த காலகட்டத்தில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில் தான் கூட்டணி வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அந்த சமயத்தில் பாமக கட்சி கையெழுத்திட்டார்கள். அதற்கு எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டோம். நாங்கள் 2014ஆம் ஆண்டு எப்படி நடந்ததோ அதன்படி எல்லா கட்சியையும் அழைத்து ஒரே நாளில் கையெழுத்து போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அது நடக்கவில்லை. அதனால் எங்கள் வருத்தத்தை தெரிவித்திருந்தோம். அந்த நேரத்தில் திமுக சார்பில் எங்களுக்கு அழைப்பு வந்தது உண்மைதான். அந்த நேரத்தில் அக்கட்சி பொருளாளர் துரைமுருகனிடம் பேசியதும் உண்மைதான். எங்களுடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் சொன்னது போல எங்கள் கட்சி பலம் எங்களுக்குத்தான் தெரியும். பேச்சுவார்த்தையில் எந்த இழுபறியும் இல்லை. இன்றைக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் எந்த தொகுதி எண்ணிக்கை உள்ளிட்டவைகள் கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. அநேகமாக நாளை அல்லது நாளை மறுநாள் நாங்கள் முடிவு செய்துவிடுவோம். பிரதமர் பங்கேற்ற பொதுக்கூட்ட மேடையில் விஜயகாந்த் படம் அகற்றியது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. மோடி தமிழகத்தில் கண்டிப்பாக இன்னும் 5 முறை வரப்போகிறார். கண்டிப்பாக அந்த கூட்டணியில் நாங்கள் கலந்து கொள்வோம். நாங்கள் மீண்டும் சொல்கிறேன், நான் திமுக பொருளாளர் துரைமுருகனுடன் கூட்டணி தொடர்பாக பேசியது உண்மைதான். இவ்வாறு அவர் கூறினார். அதாவது அவங்க ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தேமுதிக வந்து திமுகவோடையும் பேசியிருக்காங்க, அதிமுக கூடயும் பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ரெண்டு கட்சியிலையுமே வந்து சீட்டு வந்து ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுகலேயே வந்து ஒரு 20 தொகுதியோ 22 தொகுதியோ தான் நிற்கிறாங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்க. அதே போல் திமுகவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு 20 22 தொகுதியில் தான் நிற்கிறாங்க. மீதியெல்லாம் கூட்டணி கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து தேமுதிகவுக்கு எங்கேயுமே சீட்டு கிடைக்கல அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். அப்படியே சீட் கொடுத்தாலும் 5 சீட் இல்லைனா 4 சீட் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அவங்க ஆரம்பத்திலேயே போயிருந்தாங்கன்னா ஒரு 7 அல்லது 8 சீட்டு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பிரபலங்கள்லாம் பேசிக்கிறாங்க.
அரசியல்.
மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க தற்போதைய நிலவரப்படி அதிமுக கூட தான் கூட்டணி அமைக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா 4 அல்லது 5 சீட்டு தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.